Hallelujah, praise the Lord. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் விசேஷித்தனமாக கர்த்தரை ஆராதிக்கிற தேவனுடைய சபையாய், விசுவாசிகளாய், தேவஜனங்களாய் கூடி வருகிற தேவனை ஆராதிக்கிற ஒரு நாள். அந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் இன்றைக்கு ஆராதித்து அவரை மேன்மைப்படுத்தும்படி, மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் இந்த காலை வேளையில் வார்த்தையோடு பேசுகிறார். பாருங்கள், 118ஆம் சங்கீதம் 28ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே தேவனை உயர்த்துவதாய் துதிப்பதாய் இருந்தது. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நாம் கர்த்தரை எந்த அளவுக்கு உயர்த்துகிறோம், எந்த அளவுக்கு துதிக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி பலி, ஸ்தோத்திர பலி, அவருக்கு துதி பலி செலுத்தும்படி தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, அவர் நாமத்தை உயர்த்துகிற, அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எல்லா இடத்திலுமே அவர் நானே வந்து ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். பாருங்க, நாம் இன்றைக்கு அவரை பாடாமல், துதிக்காமல், ஆராதிக்காமல், அவர் செய்த நன்மைகள் மேன்மைகளை நினைக்காமல், அவர் நாமத்தை உயர்த்தாமல் காணப்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில தோல்வி, பலவீனம், அநேக போராட்டங்களை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை உயர்த்த உயர்த்த அவர் நம்மை உயர்த்துவார். பிரியமானவர்களே, கர்த்தரை பாடுங்கள், துதியுங்கள், ஆராதியுங்கள். உங்கள் குடும்பம் முழுவதுக்கும் தேவனே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நீங்கள் இன்றைக்கு எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அவரை நோக்கி பார்த்து அவரை துதிக்கும் பொழுது உங்கள் ஸ்தானத்தை அவர் உயர்த்தி விடுவார். வனாந்தரத்தில் இருந்த மனுஷன் தாவீது, அவன் கர்த்தரை ஆராதிப்பதிலே, துதிப்பதிலே, உயர்த்துவதிலே குறைவே வைக்கவே இல்லை. நாம் இன்றைக்கு எத்தனை குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் ஆண்டவரை ஆராதிப்பதிலே குறையக்கூடாது. ஆண்டவரை எல்லா விதத்திலும் உயர்த்துவது, நம்புவது, விசுவாசிப்பதிலே குறைந்து விடக்கூடாது. இப்பொழுது உங்களை ஆராய்ந்து பாருங்கள். முழு குடும்பமும் ரட்சிப்பிலே குறையக்கூடாது. ஆண்டவரை சார்ந்திருப்பதிலே, ஆண்டவரை நம்பியிருப்பதிலே குறைந்து விடக்கூடாது. ஆண்டவருக்காய் செய்கிற ஊழியத்திலே குறைந்து விடக்கூடாது. அவரை உயர்த்தலாமா? அவரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவர் நமக்கு மேன்மை கொடுப்பார்.
ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை எப்பொழுது நாங்கள் ஆராதிக்க, துதிக்க, உம் நாமத்தை உயர்த்த நாங்கள் இப்பொழுது ஒப்பு கொடுக்கிறோம். நீர் செய்த நன்மைகளை நினைத்து இந்த காலை வேளையில குடும்பமாய் சபையாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஜெபித்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில உம்மை ஆராதிக்க முடியாமல், துதிக்க முடியாமல், ஆண்டவரே நீர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்க முடியாமல் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவரையும், உம் நாமத்தை உயர்த்த முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். முழு குடும்பம் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன்ப்பா. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளாக உம்மை சேவிக்கிறவர்களாக, உம் நாமத்தை உயர்த்தி காண்பிக்கிறவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய் மாறும்படி ஜெபிக்கிறோம். எல்லா சமயத்திலும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்க, துதிக்க, ஆராதிக்க கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படி நீர் செய்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீர் மேன்மைப்படுத்தும். இயேசுவின் மூலம் கல்வாரி சிலுவையில் எங்களுக்காய் செய்த நன்மைகளை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் இதுவரை செய்த எல்லா விடுதலைகளை நினைத்து உம்மை துதிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிக்கிறதை நினைத்து உம்மை துதித்து உம் நாமத்தை உயர்த்துகிறோம்ப்பா. சர்வ வல்ல நாமத்தில் ஒவ்வொருவரை ஆசீர்வதியும், விடுவிக்கிற நாமத்தில் ஒவ்வொருவரை விடுவியும், ஆசீர்வதிக்கிற உம்முடைய நாமத்தில் ஆசீர்வதித்து வழி நடத்தும். கனமகிமை துதி செலுத்தி அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் துதிப்போம், அவர் நாமத்தை உயர்த்துவோம், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.